அவர் எல்லாம் நல்லா செய்வாரு. இது வரைக்கும் நல்லா தான் இது பண்ணி இது சொல்லியிருக்காங்க. வந்தா நல்லா இருக்கும், வந்தா நல்லா இருக்கும்.
En Mann En Makkal பாத யாத்திரை இந்தியாவுக்கே ஒரு விடிவு காலமா இருக்கும். இந்தியாவே வந்து ஒரு நல்ல திருப்பு முனையா இருக்கும்னு எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். அவர்களோட ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயமா இருக்கு. எல்லாருக்குமே சென்றடையுது. எல்லாரோட இதுவும் வந்து போய் சென்றடையுது. அவரு கொடுக்குற அந்த எந்த விதமான திட்டமா இருக்கட்டும் எல்லாருமே அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போய் சென்றடையுது. Annamalai அவர்கள் தான் கண்டிப்பா வரணும். அப்படி வந்தா இந்தியா வந்து இன்னும் தழைத்து நல்லபடியா இருக்கும் அப்படின்றது மக்களோட எல்லாரோட ஆதங்கமும் அதான், என்னோட ஆதங்கமும் அதான். இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து கடைக்கோடி மக்கள் கிட்ட போய் சேர மாட்டேங்குது இல்லையா? எவ்வளவுதான் மத்திய அரசு பண்ணி கொடுத்தாலும் அது வந்து கடைக்கோடி அரசுக்கு போக மாட்டேங்குது. இவர் வந்தாருன்னா எல்லாரும் ஊழலற்ற ஆட்சி அமைக்கலாம், நல்லா இருக்கும். காரணம் வந்து இவங்க Annamalai வந்து ஒரு எழுச்சி மிகு இளைஞனா எல்லார்கிட்டையும் வந்து சகஜமா பழகுறாரு. அதே மாதிரி அவர் பேசுற பேச்சு வந்து நடவடிக்கை எல்லாமே வந்து ஒரு இதுவா இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரு சாதாரணமா நடந்து எல்லார்கிட்டையும் நல்லபடியா பேசுறாரு.
இதனால மக்கள்கிட்ட அதிக அளவு விழிப்புணர்வு இருக்கு நம்ம கட்சி மேல, அதாவது பாரதிய ஜனதா கட்சி மேல ரொம்ப அதிகமா விழிப்புணர்வு இருக்கு. அண்ணா வந்து இளைஞரா இருக்கிறதுனால எல்லாரும் வந்து ஈர்க்கப்பட்டு இதோட வராங்க. ரொம்ப சிறப்பா இருக்குப்பா. ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு மத்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் வேணாம் அதுன்னு சொல்லிட்டு நம்ம கட்சிக்கு வராங்க. அவர் தாங்க முதல்வர், வேற யாருமே கிடையாதுங்க. அவர் தான், எங்க அண்ணன் தான் முதல்வரா வருவாரு. அவரு வந்தார்னா மாணவர்களுக்கு வந்து இப்ப நம்ம 2 மொழி மட்டுமே தான் அரசு பள்ளியில இருக்கு, ஆங்கிலம் தமிழ், இது 2 தான் இருக்கு. ஆனா அவர் வந்தார்னா 5 மொழியை வந்து எடுத்துட்டு வர போறதா சொல்லியிருக்காரு. Annamalai இளைஞரா இருக்கிறதுனாலதான் அவருடைய கொள்கையை வந்து பிடிச்சிருக்கு, அவருடைய சித்தாந்தம், நம்ம கட்சியுடைய சித்தாந்தம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறதுனாலதான் எல்லாரும் இந்த பக்கம் வராங்க. சனாதானத்தை அவரு பெரிய அளவுல கொண்டு போறாரு. நம்ம கட்சியில வந்து சனாதானம் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. அதனால எல்லாருமே அது மேல ஈர்க்கப்பட்டு வராங்க.
கத்துக்கள்னா விழிப்புணர்வு நிறைய ஏற்படுத்தலாம். எப்படி சொல்றது, அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தா ஏடிஎம்கே டிஎம்கே மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு எங்களுக்கும் நாங்க மக்கள் வந்து சேர்றாங்க, நிறைய பேர் வந்து சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அதாவது ஏழை எளிய மக்களுக்கு தான் இந்த விவசாயத்துக்குலாம் இந்த 2000 ரூபாய் எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த தெரு தெரு வந்து இந்த பஸ் ஸ்டாப்புக்குலாம் வந்து பாத்ரூம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அவர் வந்தா நிறைய மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்க்கிறோம். முதலமைச்சரா வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். வருவார், கண்டிப்பா வருவார். கல்வி தரம் மேம்படும். அதுக்கப்புறம் ஏழை எளிய மக்களோட வாழ்வாதாரம் உயர்ந்து வரும். அதுக்கப்புறம் நிறைய தொழில் ரீதியாகவும் மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். முன்னாடி வந்து எடுத்து சொல்றதுக்கு வந்து ஆள் இல்ல, எடுத்து சொல்றதுக்கு வந்து ஆள் இல்ல. இப்போ வந்து கரெக்டா அந்த பொசிஷனுக்கு ஏத்த மாதிரி ஆளுங்க வந்து சேர்றாங்க. அதன் மூலியமா எல்லாருமே இப்போ வந்து ஓரளவுக்கு தெளிவு வந்துச்சு, நிறைய பேர் வந்து சேர்றாங்க, ஜாயின் பண்றாங்க கட்சியில.
Thanks.
என்னோட கருத்துல நல்லது பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதால இப்போ நாங்க எங்க பிரச்சனையை சொல்றதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். இப்போ நாங்க நிறைய பேர் இதுல வந்து ஏபிஆர்ல பணம் போட்டு ஏமாந்து நிறைய பேர் கஷ்டத்துல இருக்கிறாங்க, லட்சக்கணக்கில் கோடி கணக்குல. எங்களுக்கெல்லாம் இதை வந்து அவரு நல்லது பண்ணி கொடுத்தா மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு கண்டிப்பா அவருக்கு விழும். கண்டிப்பா ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். இந்த அவர் முதல்வரா வந்தாருன்னா அவருடைய செயல்களை வச்சு அவர் எப்படி இருப்பாருன்றத நல்லா நடத்துவாருன்னு ஒரு நம்பிக்கை. எந்தெந்த விஷயங்கள்லாம் மாறும்னா, இப்போ நிறைய பேர் வீடு இல்லாம இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே பண்ணி கொடுக்குறாரு. அந்த மாதிரி திரும்ப பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாயிங்களுக்கு ஏதாவது நல்லது செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை. இது மாதிரி பொதுமக்கள்லாம் நிறைய கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்றதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
ரொம்ப சிறப்பா இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இருக்கு மக்களுக்கு நல்லது செய்யறாங்க, சூப்பரா இருக்கு. பொற்கால ஆட்சி, நல்ல மன்னரோட ஆட்சி சிறப்பா இருக்குதுங்க. மிகவும் சிறப்பு மகிழ்ச்சியா எதிர்பார்க்கிறோம், வரவேற்கிறோம். விவசாயம் செழிக்கும், ஊழலற்ற ஆட்சி நடக்குங்க ஐயா. எல்லாரையும் ஊக்குவிக்கிறாரு, எல்லாரும் முன்னேறணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உஜ்வாலா ஸ்கீம்ல இருந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
எல்லாருக்கும் அவர் கொள்கை.
ஒரே நாடு ஒரே மக்கள் ஒரே சட்டம் என்ற கொள்கையை ரொம்ப மிகவும் பிடிச்சிருக்குங்க ஐயா.
எங்களை கருத்து பார்த்தோம்னா, நீங்க இன்னைக்கு பார்த்தா எக்கச்சக்கமா மக்கள் கண்ணு அப்படியே பார்த்தா தடை தான் தெரியுது. சுத்தி பார்த்தா அப்படின்னாக்கா தலை மட்டும் தான் தெரியுது. அம்மா ஜனங்குது பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா பாரு annamalai சார் வந்து நல்லா செய்வாருன்னு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. ஐயோ, அவர் ஆட்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் சொல்லலாம். ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அத்தனை விஷயம் சிறப்பா இருக்கு. அதான் ஒரு சின்ன திட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு குண்டு சிவடுத்த முடியாது. அவர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்ல. சூப்பரா இருக்கு. இந்த எலெக்ஷன் பொறுத்தவரையிலும் சீட்டு வந்து 1 2 அப்பெல்லாம் கிடையாது. 25 சீட்டு 28 சீட்டு அடிச்சு வரும். அடிச்சு தைரியம் வரும். அவர் பாத்தீங்கன்னா கல்வி வந்து உடனே மாறும். கல்வி தரம் கல்வி தரத்தை உயர்த்துவார், உடனே உயர்த்துவார். அதை வந்து சந்தேகமே இல்லை. அவர் வந்தாரா அதுக்கு இவர் வந்து annamalai வந்தாங்க, கல்வி தரத்தை உயர்த்துவார். நல்லா படிக்கும் பசங்க, எல்லா பசங்க நல்லா படிக்கும். இன்னைக்கு ஊரேற்ற ஆட்சி, அது ஒண்ணு ஊழலற்ற ஆட்சி. எது இப்போ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறா அந்த குற்றச்சாட்டுல ஒரு பொருள் இருக்கும். என்ன பண்ணாங்க, அந்த குற்றச்சாட்டு எடுத்து பார்த்தோம்னா பேப்பர் இத்தனை இத்தனை பேப்பர் காட்டுவேன். ஆனா இவங்க இத்தனை இத்தனை என்ன பண்ணாங்கன்னா அரசியல்வாதிகள் அரசியல்வாதின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு மன சொல்லிட்டு அவ்வளவுதான். ஆனா annamalai மட்டும் குற்றச்சாட்டு வச்சாக்கா வச்சுதான். ஆனா பேப்பர்ல பார்க்கலாம். அப்படியே 10 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலம் பார்க்கலாம்.
தமிழ்நாடு இன்னைக்கு கொந்தளிப்பு இருக்கு. En Mann En Makkal பாத யாத்திரை annamalai ஜி அவருடைய உழைப்பும் மக்களோட தன்னம்பிக்கையும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு யாத்திரை இது. இது தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை வந்து மலர்ந்தே தீரும் என்ற இளைஞர்கள் மகளிர்கள் மற்றும் எல்லா பொதுமக்களும் annamalai அவர்களை வரவேற்கவும் தமிழகத்தில் தாமரை மலரவும் எல்லாருமே ஒத்துழைப்போடு எல்லாரும் சுயநினைவோடு இருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி காலத்துல இன்னைக்கு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எல்லாமே நம்ம போயிட்டு ராணுவத்துறையிலாகட்டும் விமானத்துறையிலாகட்டும் எல்லாமே நம்ம போயிட்டு அண்டை நாட்டுகள்ல கையேந்தி வந்தோம். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. எல்லாமே நம்ம இந்தியாவுடைய ப்ரொடெக்ஷன் எல்லாமே நம்ம மோடிஜி அவருடைய நம்ம இந்தியாவில எல்லாமே இருக்கு. நம்ம ஏன் அடுத்தவங்க போய் கையேந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயுமே எல்லாமே உள்நாட்டுல தயாரிச்சு இந்தியாவை இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சியில முதன்மையா கொண்டு வர ஒரே ஆள் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி விட்டா வேற ஆளே கிடையாது.
என் பேர் வந்து சக்தி பிரியா. நான் வந்து இவர்கிட்ட வந்து ஸ்டேட் போகிறதுக்காக, ஹேண்ட்பால் ஸ்டேட் போகிறதுக்காக தான் வந்து ப்ரைஸ் வாங்க போகிறேன். இவர் வந்து ரொம்ப நாள் பார்க்கணும் எனக்கு ஆசை. இந்த வாரம் பார்க்க போகிறேன். அடுத்தது இவரை பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் மோடியை பார்க்க அப்படியே படிப்படியாக போயிட்டே இருப்பேன். அவர் வந்து எனக்கு எல்லாமே, அவர் வந்து நல்லா ஆட்சி செய்கிறாரு. ஸோ எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் தைரியமாக பேசுறாரு எல்லாருமே, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து எப்படின்னா குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. இப்போ அதிகமாக நம்ம ராமேஸ்வரம், அப்புறமா ஸ்ரீரங்கம், திருச்சி எல்லாருமே வந்திருந்தாங்க. அங்கே கூட ஒருத்தவங்க பாடியிருந்தாங்க. அவருக்காக வந்து அவர் போட்டிருந்த அங்கவஸ்திரம் எடுத்து அந்த பாடின அவங்களுக்கு வந்து போட்டாங்க. அப்பயே புரிஞ்சிச்சு இவங்க வந்து எப்படி குழந்தைக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அப்புறம் எவ்வளோ இது அன்பு கொடுக்குறாங்க, அது எல்லாமே புரிஞ்சிச்சு. ஸோ இவரும் Annamalai யும் பிடிக்கும், மோடியும் பிடிக்கும், அவர்களையும் பிடிக்கும்.
Annamalai பாத யாத்திரை வரத்து மிக சிறப்பான ஒரு வரவேற்கத்தக்கது. எல்லாருமே தமிழ்நாடே திரும்பி பார்க்க வைக்குது. நல்ல யாத்திரை இது. ஒரு 6 மாத காலம் அவர் உழைப்பு. வருங்காலத்தில் 2026 அவர் முதலமைச்சர் ஆவார். நாளை முதல்வர் அவர் தான். விவசாயம், ஆன்மீகம் அனைத்துமே சிறப்பாக தொழிற்சாலைலாம் நீக்கிட்டு தமிழகம் நல்ல இதுவா இருக்கும். வேளாண்மை துறையில சிறந்த விளங்கும். சிறப்பா இருக்குது. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு தராங்க, குடிநீர் திட்டம் தராரு, அப்புறம் ரேஷன் கடையில உணவு தானியம் தராரு, அப்புறம் இன்னும் சொல்லினே போலாம். அப்புறம் அதான் எல்லாமே தராரு. அருமையா இருக்கு.
திரும்ப திரும்ப அதிமுக திமுக மாறி மாறி வந்து ஊழல் ஊழல் ஜனங்க வெறுத்து போயிருக்காங்க. எல்லாமே BJP மாறத்துக்கு முக்கியமான காரணம் இதுதான். மக்களும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை மாறத்துக்கு காரணமே அந்த ரெண்டு கட்சியோட ஊழல் தான் காரணம். எல்லை பாதுகாப்பெல்லாம் நல்லா இருக்கு. ராணுவம், விவசாயம் எல்லாம் பாதுகாப்போட இருக்கு. மக்களும் அந்த கடன் இதுவெல்லாம் இல்லாம கண்டிப்பா நல்லா அமைய எதிர்பார்க்கிறோம். கல்வி மற்றும் வந்து பாதுகாப்பு, இந்த ஊழலெல்லாம் சுத்தமா ஒழிச்சிருவாரு.